ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொள்ளு பருப்பு கடையல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கிளாஸ் கொள்ளு எடுத்துக்கோங்க. வாணலியில் லோ ஃப்ளேமில் வதக்கிக்கோங்க. நல்லா வறுத்து அந்த கொள்ளு வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமேட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சுட்டு மே குக்கரில் வந்து நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிக்கலாம். கழுவி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி கொதி வரும்போது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாமே ஒன்று சேர ஒரு வத ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஆறு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா இதாக இருக்குது. இதை வந்து நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு பருப்பை மட்டும் எடுத்து நம்ம பருப்பு கடையிற பாத்திரத்தில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம், மிளகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கொள்ளு பருப்பையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். சுவையான டேஸ்டான கொள்ளு பருப்பு.